ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. எஸ், எனக்கு ராஜி இந்த ப்ரோக்ராமில், அதாவது இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களே, அப்போ இருந்து தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க கார் வின் பண்ணுவாங்கன்ட்டு. ஏன்னா ராஜியோட திறமை அப்படி. ஷாலினி வந்து ஒரு பக்காவான மெட்டீரியலுங்க, ஒரு மூவி மெட்டீரியல் அவருங்க அப்படிங்கிறதான். என்னம்மா டான்ஸுங்க, அப்பா என்ன சொல்கிறதுனா மாசு. அந்த கண்ணாடியை கொஞ்சம் கீழே இறக்கிட்டு பார்த்தாங்க பாருங்க, ஐயோ இந்த பொண்ணு வந்து இந்த டான்ஸ் ஜோடியிலலாம் ஜாயின் பண்ணியிருந்தா ஃபஸ்ட் ப்ரைஸ் தானா அப்படின்ட்டு. தெரில அவங்க முன்னாடி ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களான்ட்டு டான்ஸ் ரிலேட்டடாக. ஸோ இதை ரொம்ப இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். What a what a what a performance, love you Shalini அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது பெண்கள் வந்து இந்த மாசாக இருக்கிறதுனா எனக்கு அப்படியே ஃபயர் மூடு வந்துடும் மனசுக்குள்ளே. அதனால் நான் நான் கண்டிப்பாக ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். நேற்றே போட்டிருக்கணும்ல, பார்த்தோன்னே உங்கள் மைண்ட் வைஸ் கேட்குது. சரி, இருந்தாலும் லே டிலேயாக இருந்தாலும் ப்ரமோக்கு முன்னாடி பேசி ஆகணுன்ட்டு. எனக்கு என்னமோ அவங்க காரை வாங்கிடுவாங்கன்னு தோணுதுங்க. ஏன் உங்களுக்கு வேறு கார் தேவைப்படுது இல்லை, பைக் வாங்கினா ரொம்ப சந்தோஷம். கதிர்ராஜ் சந்தோஷமாக இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் மைண்ட் வைஸ் புரியுது. இருந்தாலும் ராஜியோட திறமை அப்படிங்கும்போது அவங்க அங்கே எல்லா இடத்த விடவே நல்லா தானே டான்ஸ் ஆடிருக்காங்க, ரொம்பவே நல்லா தானே ஆடிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் தானே கிடைக்கணும். அதாவது சில சமயம் நம்ம ரெண்டாவது ப்ரைஸ்க்கு டார்கெட் பண்ணி ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும்ல, அந்த மாதிரி வந்துருமோ அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் கார் வாங்கினா அது அரசியோட கல்யாணத்துக்கு யூஸாக இருக்கும். பைக் வாங்கினா இங்கே நம்மளுடைய கதிருக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். ராஜி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, என்னடா பிஎஸ் வந்து விஜய் டிவியோட ஃபார்முலாக்குள்ளே பயங்கரமாக இருக்காங்க அப்படின்ட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு போட்டி அப்படின்னு வச்சு ராஜிக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, குமார் இறக்கியிருக்காங்க. அவர் வேறு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் ஒருத்தர்கிட்ட அட்ரஸ் கேட்டார்ல, அந்த அப்டேட் அன்னைக்கே ஷேர் பண்ணார். நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எதுக்கோ ஷேர் பண்ணியிருக்காருன்னு நினச்சேன். இவரும் அரசி இருக்கிற லொக்கேஷனை தேடி வந்து அரசியோட மனசை கலைக்கிறது. இதில் சதீஷ் அரசிக்குள்ளே ஒரு டீல் போயிட்டுருக்கு. உன்னோட முடிவு தான், எனக்கு ஒன்று எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். இப்போ வேற குமார் வேற அந்த இடத்துக்கு வராரு. இப்போ அரசி என்ன முடிவு பண்ணுவாங்க? இப்படி ஒரு கோணத்துலேயும் அந்த இடத்துல யோசிக்க வச்சுருக்காங்க. அரசு இதுக்கு மேலே அம்மா அப்பா பிரத பிரதர்ஸோட இத்தனை இதுக்கு மேலே அந்த பொண்ணு மாறலைன்னா வேஸ்ட்டு தான் உண்மையாமே. குமார் ஆனால் ஆடியன்ஸோட இதில் குமாரியே கல்யாணம் பண்ணிட்டா கொஞ்சம் கதை இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலும் சதீஷ் சூப்பராக தான் பண்ணியிருக்காரு. ஒரு ரொம்ப மெச்சூர்டான மூவ் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பசங்களும் இருக்காங்க, ரொம்ப மெச்சூர்டாக சுச்சுவேஷன் சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் ஒரு ஃபயர் மோடில் இருக்குது. இப்போ குமார் வந்து என்ன மூவ் பண்ணுவார், இது ரிலேட்டடான ப்ரொமோ இருக்குது. அடுத்து ராஜி காரா பைக்கா, உங்களுடைய கருத்து. நாலு பேர் வந்துட்டாங்க, நாலுலேருந்து மூணு பேர்த்துக்கு ப்ரைஸ் இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எனக்கு உள் மனசில் காரே வாங்கிட்டு நம்ம ராஜின்னு இருக்குது. என்னதான் இருந்தாலும் சொல்கிறேன், அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு ஷாலினி அல்டிமேட் பண்ணிட்டாங்க. அது நேற்று உண்மையுமே அவங்களுக்கு ஸ்பெஷலாக இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போட்டு பாராட்டணும் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி ப்ரமோ வரட்டும், காரா பைக்கான்னு தெரிஞ்சுட்டு கூடவே பாராட்டிடலாம். ஆனால் உண்மையாலுமே ரியல் லைஃப்பில் அவங்க எவ்வளோ பெரிய டான்ஸர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சூப்பரான விஷயம். அதாவது ஒரு ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரீச்சோட இந்த மாதிரி ஒரு சீரியலில் இந்த மாதிரி ஒரு இதில் பண்ணும்போது இன்னும் ரீச் அதிகமாக இருக்கும். ஏன்னா டிஆர்பி அதிகம் தானே இங்கே. ஸோ அதில் ஒரு விஷயம் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஷாலினியில் ஷாலினினால அதை நான் எவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். சரி, இந்த ப்ரமோ வரதுக்குள்ளே நான் வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறனால கொடுத்தேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.